அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லோருமே தெரிஞ்சிக்க வேண்டியதுதான். இரண்டு இரண்டு மாதமாக ஒவ்வொரு பாதத்தில் இந்த ராகு கேது செல்வார்கள். அது நவாம்ச கட்டத்தில் ஒரு ராசியை கடப்பார்கள். இதில் என்ன சூட்சுமம் இருக்கிறது அப்படின்னா, ஜாதகத்தில் திசை நடத்தக்கூடிய கிரகத்திற்கு காலப்பகை புத்தி நடந்தால் திசை நடத்தக்கூடிய கிரகத்தின் மேலும் புத்தி நடத்தக்கூடிய கிரகத்தின் மேலும் இந்த ராகு கேது செல்லும்போது விபத்து ஏற்படும், உடல் ஆரோக்கியம் கெடும், திடீர்னு மரணம் கூட வரும். நல்லா இருந்தவர் திடீர்னு இறந்து போயிட்டார் அப்படின்னு ஆச்சரியமாக துக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த நிழல் கிரகங்களான ராகு கேது. எதிர்பாராத புதையல் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பதும் இந்த ராகு கேது தான். யோகத்தை கொடுத்தாலும் துக்கத்தை கொடுத்தாலும் அது பார்த்திங்கன்னா மறக்க முடியாத நிகழ்வாகத்தான் இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி 30/8/2025 முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆவணி மாதம் 14 முதல் சிம்மராசி பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கேதுவும், கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ராகு பகவானும் அடுத்த 2 மாதம் நட்சத்திர சார பெயர்ச்சி ஆகிறார்கள். நாம்ச கட்டத்தில் பார்த்திங்கன்னா மேச ராசியில் ராகு, துலாம் ராசியில் கேதுவும் அடுத்த 2 மாத காலம் சஞ்சாரம் செய்வார்கள். யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் கும்பராசியிலோ சிம்ம ராசியிலோ மேச ராசியிலோ துலா ராசியிலோ இப்போ ஏதோ ஒரு கிரகங்கள் அமர்ந்து திசையோ புத்தியோ நடந்துச்சுன்னா அவங்க அடுத்த 2 மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு கோச்சாரத்தில் அடுத்த 2 மாத காலம் இந்த வருடத்தோட முக்கியமான நாட்களாக இருக்கும். ஆவணி மாதம் 14 முதல் ஐப்பசி மாதம் 14 வரை இந்த 2 மாத காலம் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உண்டாக்கும்.
அடுத்த 2 மாதம் நவாம்ச கட்டத்தில் மேச ராசியில் ராகுவும் துலாம் ராசியில் கேதுவும் சஞ்சாரம் செய்வார்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இப்போ திருமணம் நடக்கும். நவாம்ச கட்டத்தில் சிம்மராசிக்கு மூன்றாவது வீட்டிலே கேது வரும்போது சிலர் புதிதாக வீடு கட்டலாம். சிலர் வீட்டு மனை, விவசாய நிலம், சொத்துக்கள் வாங்கலாம். நவாம்ச கட்டத்தில் சிம்மராசிக்கு மூன்றாவது வீட்டிலே கேது வரும்போது நல்ல வசதி வாய்ப்புகள் உண்டாகும். சில நன்மைகள் உண்டு, சில தீமைகள் உண்டு. நவாம்ச கட்டத்தில் மூன்றாவது வீட்டிலே துளாராசியிலே கேது வரும்போது உங்கள் உடல் ஆரோக்கியமோ அல்லது உங்கள் தாயார் உடல் ஆரோக்கியமோ அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நோய் நொடி மருத்துவ செலவுகளை உண்டாக்கும். நவாம்ச கட்டத்தில் துளாராசியில் கேது வரும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் அவங்களிடம் சண்டை சச்சரவுகளை உண்டாக்கும். இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. நவாம்ச கட்டத்தில் சிம்மராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே, அதாவது பாக்கியஸ்தானத்திலே ராகு வரும்போது அந்த இடம் விரிவடையும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்து வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வேலைக்கு செல்லலாம். வெளிநாடு போய் உயர்கல்வி படிக்கணும் அவனு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த 2 மாதம் சூப்பராக இருக்குது. ஒன்பதாவது வீட்டிலே நவாம்ச கட்டத்தில் ராகு வரும்போது தோட்டம், துறவு, வயல் வரப்பு, நிலம், சொத்துக்கள் மூலம் அதிக அளவு மராமத்து பணி செலவுகள் கூடுதலாக வரும். சிம்மராசிக்கு நவாம்ச கட்டத்திலே ஒன்பதாவது வீட்டில் ராகு வரும்போது தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு முதலீடு போடுறதுக்கான செலவுகள் கூடுதலாக வரும். அதே மாதிரி தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அப்பா பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க, உங்கள் பேச்சை உங்கள் அப்பா கேட்க மாட்டார். தந்தை மகனுக்குள் விரோதம் கூட ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை கட்டிட்டு பேசாமல் கூட இருப்பீங்க. யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இதில் வீடியோ போடக்கூடியவர்கள் அடுத்த 2 மாதம் கவனமாக இருக்கணும். தொலை தொடர்புகளில் சிக்கல் பிரச்சனைகளை உண்டாக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
சிலர் புதிதாக தொலைத்தொடர்புகளில் சாதனை புரியலாம், அதிக பணம் சம்பாதிக்கலாம், அதற்கு வாய்ப்புண்டு. அடுத்த 2 மாதம் நவாம்ச கட்டத்தில் சிம்மராசிக்கு 9வது வீட்டிலே ராகு வரும்போது தந்தையார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். தாயாருக்கும் தந்தையாருக்கும் யாருக்கோ ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கியம் கெடும், அடிக்கடி நோய் நொடி வரும், மருத்துவ செலவுகளை உண்டாக்கும். சிம்ம ராசி பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 2 மாதம் ஜென்ம கேது காலகட்டம். பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் அடுத்த 2 மாதம் எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும், வேலை தொழில் உத்தியோக ரீதியாக கவனமாக இருக்கணும், குடும்ப ரீதியாக கவனமாக இருக்கணும், பண ரீதியாக கவனமாக இருக்கணும். ஜென்ம நட்சத்திர பாதத்திலே கேது வரும்போது உடலில் உஷ்ணாதிக்க சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரும். கை கால் தோலில் பிப்பு அரிப்பு, இந்த வெண்புள்ளி கொப்பளம் கட்டி இந்த மாதிரி எதிர்பாராமல் திடீர்னு உருவாகும். அடுத்த 2 மாதம் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணமானவர்களுக்கு தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்த 2 மாதம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூரிய சொத்துக்கள் வழியாக கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அது அடுத்த 2 மாதத்தில் பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க தீர்ந்து போகும். அதற்குண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு. சிம்ம ராசிக்கு 7வது வீட்டிலே பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலே ராகு பகவான் செல்கிறார். கலத்திரஸ்தானத்திலே ராகு வரும்போது கூட்டாளிகள் மத்தியில் இப்போ கொஞ்சம் பகை விரோதம் வரும். கூட்டாக சேர்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு கணக்கு வழக்கில் கொஞ்சம் பிரச்சனை வரும். கூட்டு தொழில் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலை பிரிஞ்சு போகக்கூடிய நிலை, பிரிந்து நீங்களே தனியாக கடனை உடனே வாங்கி நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 7வது வீட்டிலே புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலே ராகு வரும்போது இந்த 2 மாதம் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள் நல்லா அந்யோன்யம் பிரியம் ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த 2 மாதம் நீங்கள் எதிர்பாராத நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நடக்கும்.
பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். இளைஞர்களுக்கு இந்த 2 மாதத்தில் அந்நிய மத மொழி பேசக்கூடியவர்கள் வழியில், ஜாதி வழியில் காதல் ஏற்பட்டு உடனே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்துக்கள் வீடோ நிலமோ விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் அதிக விலைக்கு விற்றுட்டு, ஒரு சொத்துக்களை அதிக விலைக்கு விற்றுட்டு குறைஞ்ச விலைக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து ஒரு சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் எதிர்வரக்கூடிய இந்த 2 மாத காலம் சிம்ம ராசி என்பதற்கு நேர காலம் நன்றாக இருக்கிறது. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெற்றோர்கள் உடல் ஆரோக்கியத்தில் இந்த 2 மாத காலம் மிகுந்த அக்கறை கவனம் எடுத்துக்கொள்ளணும். நிலபுல சொத்துக்கள் வழியிலும் தொழில் ரீதியாகவும் இந்த 2 மாத காலம் பணச்செலவுகள் கூடுதலாக வரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அமர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.